சபதம் எடுத்தார் பிரேமலதா விஜயகாந்த். நெற்றியில் இனி விஜயகாந்த் இட்ட விபூதியை தவிர வேறு எதையும் இட்டுக்கொள்ள மாட்டேன் என்று பிரேமலதா விஜயகாந்த் சபதம் செய்துள்ளார். நேற்று விஜயகாந்த் நினைவிடத்தில் அவருடைய படத்திறப்பு நிகழ்வு நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட பிரேமலதா, 33 ஆண்டுகளாக நெற்றி நிறைய குங்குமம் இட்டுக்கொண்ட நான் இனி அதனை இடமாட்டேன் என்று உருக்கமாக பேசியுள்ளார். இதனால் அங்கு கூடியிருந்தவர்களும் கண்ணீர் விட்டனர். தாம் பாதி டாக்டராகி விட்டதாகவும் டாக்டருக்கு தெரியும் எல்லா விஷயங்களும் தனக்கு முக்கால்வாசி தெரியும் எனவும் கூறியிருக்கிறார். தனக்கு பல்ஸ் பார்க்க தெரியும், ஆக்சிஜன் பார்க்க தெரியும், சர்க்கரை அளவு பார்க்க தெரியும், ஐசியூவில் ஓடிக்கொண்டிருக்கும் மானிட்டர் பார்க்க தெரியும் என கூறியுள்ள பிரேமலதா விஜயகாந்த் தனது கணவரை 10 ஆண்டுகளாக சிகிச்சைக்கு அழைத்துச் சென்றதன் மூலம் தாம் முக்கால் டாக்டராகி விட்டதாக தெரிவித்துள்ளார். விஜயகாந்த் பிழைக்க மாட்டார் என அவர் உயிர் பிரிவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னர் மருத்துவர்கள் தன்னிடம் கூறிய போது பல்ஸ், ஆக்சிஜன் என எல்லாமே நல்லா இருக்கிறதே, பிறகு ஏன் அவர் பிழைக்க மாட்டார் என்கிறீர்கள் என தாம் மருத்துவர்களிடம் கேட்டதாகவும் வென்டிலேட்டரில் இருப்பதால் எல்லாம் நல்லா இருப்பது போல் காட்டுகிறது, மற்றபடி அவர் உடலில் எதுவும் இல்லை என டாக்டர்கள் சொன்னதாக தெரிவித்துள்ளார். எத்தனையோ மருத்துவமனைகள், எத்தனையோ மருத்துவர்கள் என 10 ஆண்டுகளாக விஜயகாந்தை சிகிச்சைக்கு அழைத்து சென்றதை நினைவுபடுத்தி பேசிய அவர், இனி தன் வாழ்நாளில் கல்யாண நாள் என்பதே கிடையாது என்றும் திருமண நாள் அன்று தாம் அலுவலகத்துக்கு வரமாட்டேன் எனவும் அன்றைய நாள் யாரையும் சந்திக்க மாட்டேன் எனவும் அழுது கொண்டே தனது துயரத்தை வெளிப்படுத்தியுள்ளார். விஜயகாந்துக்காக சடங்கு சம்பிரதாயங்கள் முடிந்தவுடன் இன்னும் ஓரிரு வாரங்களில் கிராமம் கிராமமாக தாம் பயணிக்க தொடங்கி விடுவேன் என்று பேசி திமுகவையும் சைலண்டாக சாடியுள்ளார். ராஜாஜி ஹால் கேட்கவில்லை என ஏதேதோ யார் யாரோ பேசுகிறார்கள் என்றும் ராஜாஜி ஹாலில் விஜயகாந்தின் உடலை வைக்க தாங்கள் அனுமதி கேட்டதாகவும் ஆனால் பதிலே வரவில்லை எனவும் பிரேமலதா விஜயகாந்த் பேசியிருக்கிறார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற போது கேப்டன் விஜயகாந்தின் கண்கள் அப்படியே மேலே சென்றது என பிரேமலதா விஜயகாந்த் உருக்கமாக தெரிவித்துள்ளார். டாக்டரிடம் ஏன் இப்படி கண்கள் மேலே செல்கிறது என கேட்டேன். மூச்சு திணறல் என கூறினர். கண்கள் திறந்திருந்தால் காய்ந்து போய்விடும் என டேப் கொண்டு மூடினர். ஆனால் அவர் இறந்ததை என்னிடம் சொல்லவில்லை என கண்ணீர் மல்க தெரிவித்தார். கேப்டனின் நினைவிடம் இந்த யுகம், இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை கோயிலாகத்தான் இருக்கும் என்றார். மேலும் பலர் மறைந்த விஜயகாந்தின் பெயரில் ட்ரஸ்ட் ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டீர்கள். உங்களது விருப்பப்படி ட்ரஸ்டை அவர் மறைந்த அன்றே ஆரம்பித்து விட்டேன் என்றும் கூறினார். வள்ளல் விஜயகாந்த் மெமோரியல் அன்னதானம் ட்ரஸ்ட் என்ற பெயரில் அறக்கட்டளை தொடங்க வேலைகள் அன்றே ஆரம்பித்து விட்டது என்று கூறிய பிரேமலதா விஜயகாந்த், தொண்டர்களை வாழ வைத்து அழகு பார்க்கும் அன்னையாகத்தான் இனி தன்னுடைய வாழ்வு இருக்கும் என்றும் கூறியுள்ளார். இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை கேப்டனின் நினைவிடம் உள்ள இந்த இடம்தான் நம் கோவில் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். மேலும் இன்று தொடங்கும் இந்த அன்னதானம் இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை தொடரும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். விஜயகாந்தின் இறுதிச் சடங்கு நிறைவடைந்த போதே மீண்டும் கட்சியை உயிர் பெற செய்து விஜயகாந்தின் கனவை நனவாக்க வேண்டும் என்று சூளுரைத்தார் பிரேமலதா. தொடர்ந்து அரசியலிலும் தீவிரமாக உள்ளார். பிரேமலதாவின் தலையீடு கட்சியில் அதிகம் இருந்ததால் தான் பலர் கட்சியிலிருந்து விலகியதாக கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இனி தொண்டர்களை வாழ வைத்து அழகு பார்க்கும் அன்னையாகத்தான் தனது வாழ்வு இருக்கும் என கூறியிருப்பது தொண்டர்களின் நம்பிக்கையை அதிகரித்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.